இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19-20 திருவசனங்கள். நீங்கள் உங்களுக்கு உரியவர் அல்ல, கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார். எனவே உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நாம் அனைவரும் ஆசைப்படுவது என்ன? நான் பார்க்க அழகாக இருக்க வேண்டும், வயதானாலும் இளமையாக தெரிய வேண்டும், எப்போதும் நல்ல உடை, ஆக்சசரிஸ், வண்டி, உயர்வான வேலை, பாஷான வாழ்க்கை, இவையெல்லாம் எனக்கு சொந்தமாக இருக்க வேண்டும். ஏன் அவ்வளவு நாம் ஆசைப்படுகின்றோம்? அவ்வளவு அதிகமாக நாம் நம் உடலை, நம் மனதை நேசிக்கின்றோம். அதனால்தான். ஆனால் இன்றைய வசனம் அதற்கு எதிர்மறையாக ஒரு விஷயத்தை கூறுகிறது. அது என்ன? நீங்கள் உங்களுக்கு உரியவர் அல்ல, கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார். என்னடா இது, நானே எனக்கு சொந்தமில்லையா? என்னை விலை கொடுத்து வாங்கினார்களா? யார் வாங்கியது? ஏன் வாங்கினார்கள்? என்ன விலைக்கு என்னை வாங்கியிருப்பார்கள் என்று யோசிக்கிறீர்களா? கூறுகிறேன். இந்த வசனத்தை கேளுங்கள். நீங்கள் உங்களுக்கு உரியவர் அல்ல, கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார். எனவே உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள். இயேசுவுக்கு நீங்கள் சொந்தமானவர்கள். எப்போது ஒரு பொருள் என்னுடையது என்று நீங்கள் கூறுகிறீர்கள்? ஒரு வண்டி, சைக்கிள், கார், நிலம் இதெல்லாம் இருக்கின்றது. அது எப்படி உங்களுடையது என்று சொல்லுகிறீர்கள்? நீங்கள் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறீர்கள். அந்த நிலமோ வீடோ காரோ உங்கள் பெயரில்தான் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகியிருக்கிறது. அதனால்தான் அது உங்களுடையதாகிறது அல்லவா? அதே போல் இயேசுவும் நரகத்தீர்ப்பிலிருந்து தம் இரத்தத்தை விலைக்கிரயமாய் கொடுத்து நம்மை மீட்டு சொந்தமாக்கிக் கொண்டுள்ளார் நண்பர்களே. அதற்கு அவர் விலையாக கொடுத்தது தன் விலைமதிப்பில்லாத உயிரை சிலுவை மரணத்திற்கு ஒப்புக் கொடுத்தார். அப்படியாய்த்தான் நம் அனைவரையும் தம் சொந்த பிள்ளைகளாக்கிக் கொண்டார் நம் இயேசு. நான் உன்னை விலை கொடுத்து வாங்கியிருக்கின்றேன் என்பதற்காக ஒருபோதும் இயேசு நம்மை அடிமைகளைப் போல் நடத்தியதே இல்லை. உரிமை பேரானவர்களாகத்தான் வைத்திருக்கின்றார், பிள்ளைகளாகத்தான் வைத்திருக்கின்றார். இயேசுவை அப்பா, தந்தாய் என்று அழைக்கும் உரிமையை நமக்கு கொடுத்துள்ளார். ராஜாவாக, ராணியாக மேலும் மேலும் உங்களை உயர்த்த மேன்மையாக வைக்கவே ஆசைப்படுகின்றார் நம் இயேசு.
ஆனால் அதற்கு ஏற்புடைய வாழ்வை, நம் உடலையும் மனதையும் ஒப்புக்கொடுத்து பாதுகாக்கின்ற வாழ்வை நாம் வாழ வேண்டும். ஏனென்றால் நம் உடல் அது நம் ஆண்டவர் தங்குகின்ற ஆலயம், பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்து தங்கி தாபரிக்கின்ற இடம். அப்போது அதை காத்துக்கொள்ள வேண்டாமா நண்பர்களே? யோசியுங்கள், அதன்படி மாறுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் உமக்கு சொந்தமானவர்கள். உமது உயிரையே விலையாக கொடுத்து எங்களை மீட்டுக் கொண்டீர். உமது அலாதி அன்பை நினைத்து நன்றி கூறுகின்றோம் இயேசுவே. உம்மை அன்பு செய்கின்றோம் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.